වාර්තා වන රථවාහන අනතුරු වලින් සියයට අසූ පහක්ම වාර්තා වෙන්නේ මානුෂීය වැරදි නිසා.
இடம்பெறுகின்ற வாகன விபத்துக்களில் எண்பத்தைந்து வீதம் மனிதர்களின் கவனயீனத்தால் இடம்பெறுகின்றது.
සියයට පහළොවක් අපි හඳුනාගෙන තියෙනවා යාන්ත්‍රික දෝෂ නිසා මෙම අනතුරු සිදුවන බව.
பதினைந்து வீதமான விபத்துக்கள் இயந்திர கோளாறுகளால் உருவாகின்றது.
ඒ නිසා අපි විශේෂයෙන් මේ අවස්ථාව මතක් කරනවා ශ්‍රී ලංකා පුරවැසියන් මේ වාර්තා වන අනතුරු වලට එකම පිළියම රථවාහන නඩු ගැනීම නොවේ.
அதனால் இந்த சந்தர்ப்பத்தில் விசேடமாக நினைவுபடுத்துகின்றோம். இலங்கை பிரஜைகளாகிய உங்களுக்கு விபத்துக்களை குறைப்பதற்கான பொறுப்பு உள்ளது. அதனால் நாளாந்தம் உங்கள் வாகனங்களை வீதிக்கு செலுத்துவதற்கு முன்னர் இயந்திர கோளாறு உள்ளதா என சோதித்துக் கொள்ளுங்கள்.
මේ සඳහා ඔබ පුරවැසියෝ හැටියට ඔබටත් තියෙන වගකීමක් සහ යුතුකමක්. ඔබ විසින් කළ යුත්තේ දෛනිකව ඔබගේ වාහනය මහා මාර්ගයට දමන්නට පෙර විශේෂයෙන් යාන්ත්‍රික දෝෂ පිළිබඳව සහ ඒ වගේම රථේ අපි නීත්‍යානුකූලව වාහනයක් පාරට දමන්නට පෙර එම වාහනේ තියෙනා වූ අවශ්‍ය වූ සියලුම නීතියට ගරු කළ යුතු සියලුම ලිපි ලේඛන සමගින් තමයි ඔබ වාහනය පාරට දමන්නේ.
வீதியில் செலுத்துவதற்கு முன்னர் உங்கள் வாகனம் சட்ட வரையறைக்கு உட்பட்டுள்ளதா என பாருங்கள். பொருளை வாகன விபத்தில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற அறிக்கையின்படி வாகன சாரதி போதைப் பொருளுக்கு அடிமையான ஒருவர் என்பது தெரிய வந்துள்ளது. இது உண்மையில் வருந்தக்கூடிய நிலையாகும். இலங்கை போலீசாரினால் நாளாந்தம் மதுபோதையில் வாகனம் செலுத்துபவர்கள் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்படுகின்றது.
සිදුවෙච්ච බොරැල්ලේ අනතුරේදී මේ වන විට වාර්තා වෙලා තියෙනවා එම රියදුරු මත්ද්‍රව්‍ය සඳහා ඇබ්බැහි වූ කෙනෙක් බව.
சட்டத்தை மீறி செயற்படுவோருக்கு எதிராக நாங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றோம். ஆனால் இது சட்டத்தினால் மாத்திரம் செய்யக்கூடியதொன்றல்ல என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம்.
මේ ඊටාම කනගාටුදායක තත්ත්වයක්. අපි මේ වන විට කියන එක අපි දැන් මහ ජනතාව දැනුවත් කරනවා.